கிறிஸ்துவுக்குள் அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்கள் யாவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற பரிசுத்த நாமத்தினால் உங்களை ஆசீர்வதிக்கின்றேன், வாழ்த்துகின்றேன். கர்த்தர்தாமே இந்த நாளில் நீங்கள் எதிர்பார்க்கிற நன்மைகள் யாவையும் பரத்திலிருந்து உங்களுக்கு அருளிச் செய்து நீங்கள் இம்மையில் சுகித்திருக்கவும் மறுமையில் நிலைவாழ்வை சுதந்திரித்துக் கொள்ள அனுக்கிரகம் செய்வாராக. தினம் ஒரு மிஷனரி என்கின்ற தலைப்பில் இந்த நாளிலே நாம் பார்க்க இருக்க மிஷனருடைய பெயர் இன்கிரிட் கவுஸ்கி. இவருடைய காலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஐந்து. இவருடைய நாடு ஜெர்மனி. இவருடைய தரிசன பூமி இந்தியா. அவனவன் தனக்கானவைகளை அல்ல பிறருக்கானவைகளை நோக்குவானாக. கிறிஸ்து இயேசுவில் இருந்த சிந்தையே உங்களிலும் இருக்க கடவது. சிஎம்எஸ்ஸின் அம்மா என்று அழைக்கப்படும் இன்கிரிட் கவுஸ்கி அவர்கள் அவ்விதமாகவே வாழ்ந்து காட்டியவர்கள். ஏழைகளின் தாயாராக, எளியவர்களின் நண்பராக தன்னையே தியாகமாக்கினார். சிஎம்எஸ் என்பது சுமார் முப்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகளுக்கு வாழ்வு கொடுத்து அவர்களை இயேசு கிறிஸ்துவின் அடிச்சுவட்டில் நடக்கச் செய்து இன்றும் வழிகாட்டும் ஒரு சிறந்த ஒப்பற்ற நிறுவனம். சமுதாயத்தில் ஆதரவற்று அடைக்கலமில்லாமல் உண்ண உணவின்றி உடுக்க உடையின்றி வாழ வழி தெரியாமல் தவித்த ஏழை சிறுவர்களுக்கு அடைக்கலம் கொடுத்து முதுகெலும்பாய் திகழ்ந்தவரே இந்த இன்கிரிட் கவுஸ்கி. ஒரு நாள் ஒரு சிறுவன் உடல்நிலை சரியில்லாததால் வாந்தி எடுக்க ஆரம்பித்தான். அதனை கண்டார் இத்தாய். ஓடிச் சென்றார். அவன் அருகில் உட்கார்ந்தார். அவனை அரவணைத்தார். தன் கைக்குட்டையை எடுத்து அவன் வாந்தியை கைகளில் ஏந்தினார். அவனை கவனிப்பதற்கு தாதியார்கள் இருந்தும் கிறிஸ்துவின் அன்பு இவரை ஊந்தி தள்ள குழந்தைகளின் உற்ற தாயாராக தன் பணிகளை சிறப்புடன் செய்தார். பல இடங்களில் ஓய்வு நாள் பள்ளிகளை ஆரம்பித்தார். ஒவ்வொரு நிமிடமும் கிறிஸ்துவின் அன்பை ஒருவருக்காவது கூற வேண்டும் என்ற ஏக்கம் கொண்டவர். அவ்விதமாகவே அங்கும் இங்கும் சுற்றித் திரிந்து பேச்சில் மட்டுமல்ல செயலிலும் காட்டியவர். தன்னிடம் உள்ள எந்த பொருளையும் பிறருக்கு கொடுத்துவிட்டு வெறுங்கையோடு வீடு செல்வார். சிஎம்எஸ்ஸின் நிர்வாகி அஸ்ட் கவுஸ்கி அவர்களின் செயல்பாட்டுக்கு வேகத்தையும் ஆர்வத்தையும் உற்சாகத்தையும் கொடுத்தவர். இதனால் இந்திய நாடெங்கும் பல சிறுவர்கள் இல்லங்கள் உருவாகின. இன்றும் ஆறாயிரத்துக்கும் மேற்பட்ட சிறுவர்கள் படித்து வருகின்றனர்.
பிரியமானவர்களே, கிறிஸ்துவின் சிந்தை உங்களிலும் செயல்படுகின்றதா? சார்லஸ் பூக்கே இவ்விதமாய் சொல்கிறார், நல்லவனாக இருப்பதும் நன்மை செய்வதுமே நமது நற்செய்தி பணியாக இருக்க வேண்டும். பிரியமானவர்களே, இந்த அன்பு தாயாருடைய ஊழியம் மகிமையும் மகத்துவமும் நிறைந்தது. அவரை அம்மா என்று அழைக்கும் அளவுக்கு அவருடைய அன்பு குழந்தைகள் மேல் அதிகமாய் வெளிப்பட்டிருக்கிறது. ஆம், பெற்ற குழந்தையை ஒரு தாய் எவ்விதமாக அன்பும் பாசமும் காட்டி பராமரிக்க முடியுமோ, அதேபோல இவர் தாம் பெற்றெடுக்காத பிள்ளைகளையும் நேசித்து அன்பு பாராட்டி அவர்களை பராமரித்தார். ஆகவேதான் அவர் அம்மா என்று அழைக்கும் அளவுக்கு உயர்த்தப்பட்டார். பிரியமானவர்களே, இயேசு நம்மிடத்தில் எதிர்பார்ப்பது உன்னிடத்தில் அன்பு கூறுவது போல் பிறரிடத்திலும் அன்பு கூறுவாயாக. நாம் அன்புள்ளவர்களாக இருக்கிறோமா? பிறரை நம் பிள்ளை போல நம்மை போல நேசிக்கிறவர்களாய் காணப்படுகிறோமா? உறவுகளை, நண்பர்களை, திருச்சபையின் அங்கங்களை நாம் அன்புள்ள இருதயத்தோடு அணுகுகின்றோமா, செயல்படுகின்றோமா? சிந்தித்து பாருங்கள். இயேசு நம்மிடத்தில் வேறு எதையும் எதிர்பார்க்கவில்லை. அன்பாக இருங்கள், உங்களில் அன்பு வெளிப்பட கடவது என்று அவர் திருவுளம் பற்றுகிறார். நாம் அன்புள்ளவர்களாய் இருக்கிறோமா? நம்முடைய அன்பு சுயநலம் மிக்கதாக இருக்குதா? சுயநலம் அற்றதாக இருக்கிறதா? சுயநலம் மிக்கதாக இருக்கிறது என்றால் நாம் தேவை அறிந்து அவசியம் அறிந்து பிறரிடத்தில் அன்பு பாராட்டுவது. ஆனால் சுயநலம் அல்லாதது, தேவையும் அறியாது, எதையும் எதிர்பாராது, பிறருடைய வாழ்வின் முன்னேற்றம், பிறருடைய வாழ்வின் நன்மையை மட்டுமே நோக்கி சிந்தித்து செயலாற்றும். இன்று உங்கள் அன்பு எப்படி இருக்கிறது? பிறரை உங்களைப் போல நேசிக்கிறீர்களா? சுயநலமில்லாத அன்புள்ளவர்களாய் வாழ கர்த்தர் நம்மை அழைக்கின்றார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளின் தியானத்துக்குரிய வேத பகுதி லேவியராகமம் இருபத்தி மூன்றாம் அதிகாரம், சங்கீதம் நூற்றி இருபத்தெட்டு முதல் நூற்றி முப்பது வரை, லூக்கா ஆறாம் அதிகாரம். இந்த வேத பகுதியை வாசித்து கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.